வணக்கம் மக்களே. சம்பவம் செஞ்ச ரிஷப் பண்ட்டை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க இங்கிலாந்து வீரர்கள். அதோட கும்பிட்டு வரவேற்றிருக்காரு KL rahul. இதெல்லாம் பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து கிரிக்கெட் அணிக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணிலேயே இந்தியா விளையாடுற 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஜூன் 20ஆம் தேதி தொடங்குனுச்சு. லீட்ஸ் மைதானத்துல துவங்கிய இந்த தொடரோட முதல் போட்டியில டாஸ் வின் பண்ணி இங்கிலாந்து முதல்ல பவுலிங் செய்யறதா அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா முதல் நாள்ல அபாரமா விளையாடி 3 விக்கெட் இழப்புக்கு 359 ரன்கள் குவிச்சாங்க. இந்திய அணிக்கு ஆரம்பத்திலேயே நங்கூரமா விளையாடி 92 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்ச KL rahul 42 ரன்ல அவுட் ஆனாரு. அவரோட ஜோடி சேர்த்து விளையாடிய jaiswal இங்கிலாந்து மண்ணுல தன்னுடைய முதல் ஆட்டத்திலேயே சதத்தை அடிச்சு 101 ரன்கள் குவிச்சு சாதனையோட பெவிலியன் திரும்பினாரு. இடையே அறிமுக வீரர் சாய் சுதர்ஷன் டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஆனா அடுத்ததா ஜோடி சேர்ந்த subhman gill, துணை கேப்டன் rishabh pant ரெண்டு பேரும் இங்கிலாந்து பவுலர்களை சிறப்பா எதிர்கொண்டு ரன் குவிப்புல ஈடுபட்டாங்க. முதல் நாள் எஞ்சிய நேரம் முழுக்க பேட்டிங் செய்த அந்த ஜோடியில subhman gill கேப்டனா தன்னுடைய முதல் போட்டியிலேயே சதத்தை அடிச்சு 127 ரன்கள் விளாசி விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்தாரு. அவரோட சேர்ந்து விளையாடுற rishabh pant அரை சதம் அடிச்சு 65 ரன்களோட களத்துல இருக்காரு. முன்னதா அந்த போட்டியில 3 விக்கெட் இழப்புக்கு 221 அப்படின்ற நிலையில இந்தியா விளையாடிட்டு இருந்த போது England captain Ben Stokes bowling பண்ணாரு. அவருடைய ஒரு பந்தை எதிர்கொண்ட rishabh pant அதிரடியா இறங்கி போய் பென் ஸ்டோக்ஸோட தலைக்கு மேல ராக்கெட் வேகத்துல பவுண்டரிய பறக்க விட்டாரு. தம்முடைய தலைக்கு மேல நேரா பறந்த பந்த பென் ஸ்டோக்கால தொடக்கூட முடியல. ஆனா கோவப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ben stokes என்னப்பா இப்படி அடிக்கிற அப்படின்ற வகையில ரிஷப் பண்ட்டை பார்த்து சிரிப்பதா வெளிப்படுத்தியிருப்பாரு. தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில மாலை நேரத்துல இங்கிலாந்து ரெண்டாவது புதிய பந்தை எடுத்தாங்க. பொதுவா புதிய பந்து ஸ்விங் ஆகி சவாலை கொடுக்கும் அப்படின்றதுனால அதை இந்திய பேட்ஸ்மேன்கள் சமாளிச்சுட்டு நாளை முடிப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா கிறிஸ் வோக்ஸ் வீசிய நாளோட இறுதி ஓவரோட முதல் பந்தை அதிரடியா எதிர்கொண்ட Rishabh Pant deep square leg பகுதியில முரட்டுத்தனமான சிக்ஸரை பறக்க விட்டாரு. அதை பார்த்த ben stokes Woakes ரெண்டு பேரும் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம வெறுமன சிரிச்சுட்டு மட்டுமே இருந்திருப்பாங்க. அந்த வகையில முதல் நாள சிறப்பா முடிச்ச rishabh pant பெவிலியனுக்கு திரும்பி போகும்போது KL rahul அவரை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்றிருப்பாரு. இந்த போட்டியில rishabh pant தொடர்ந்து அதிரடி காட்டாம பொறுமையாவும் ஆக்ரோஷம் கலந்த கலவையாகவுமே ரன்களை சேர்த்தாரு. இன்னொரு முனையில கில் நல்ல கம்பெனி கொடுத்தாரு பண்ட்டுக்கு. 91 பந்துகள்ல அரை சதத்தை பூர்த்தி செஞ்சாரு பண்ட். முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல பண்ட் 65 ரன்களோட களத்துல இருந்தாரு. இதுல 6 பவுண்டரி 2 சிக்சர்கள் அடங்கும். இந்த இன்னிங்ஸ் மூலமா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்ல rishabh pant 3000 ரன்களை சேர்த்திருக்காரு. இதன் காரணமா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிவேகமா 3000 ரன்கள் எட்டிய இந்திய விக்கெட் கீப்பர் அப்படின்ற பெருமையை பண்ட் படைச்சிருக்காரு.
இதன் மூலமா தோனியோட ரெக்கார்டை அவரு முறியடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற சனா நாடுகள்ல அதிக ரன்கள் அடிச்ச இந்திய விக்கெட் கீப்பர் அப்படின்ற தோனியோட சாதனையும் பண்ட் முறியடிச்சிருக்காரு. தோனி 1731 ரன்கள் அடிச்சிருந்த நிலையில rishabh pant தற்போது 1734 ரன்கள் அடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.